வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நியூ சிலபஸ்ல இருந்து 10th Tamil இயல் 5 வினா விடை வகைகள் பொருள்கோள். இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக 52 கொஷின்ஸ் எடுத்துருக்குறேங்க. கொஷின்ஸ் எல்லாமே வேற லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஷின், வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். வினா 6 வகைப்படும். அவைகள்: 1. அறிவினா. தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறிவினா எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். ரெண்டாவது அறியா வினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். மூன்றாவது ஐயவினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது அயவினா எனப்படும். எடுத்துக்காட்டு, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல். நான்காவது கொளல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது கொளல் வினா எனப்படும். எடுத்துக்காட்டு, ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். ஐந்தாவது கொடை வினா. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா எனப்படும். எடுத்துக்காட்டு, என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். ஆறாவது ஏவல் வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஏவல் வினா எனப்படும். எடுத்துக்காட்டு, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். ஒன்னாவது கொஸ்டின், வினா எத்தனை வகைப்படும்? வினா 6 வகைப்படும். அறிவினா, அறியா வினா, அயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. ரெண்டாவது கொஸ்டின், வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல் டேஷ் விடையாகும். உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறல் உற்றது உரைத்தல் விடை ஆகும்.
மூணாவது கொஷின், தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது டேஷ் வினா ஆகும். அறியா வினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா ஆகும். நான்காவது கொஷின், ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது டேஷ் வினா. அயவினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது அயவினா ஆகும். அஞ்சாவது கொஷின், செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் டேஷ் பொருள்கோள் ஆகும். முறை நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருள்கோள் ஆகும். ஆறாவது கொஷின், தான் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு வினவுவது டேஷ் வினா ஆகும். கொளல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு வினவுவது கொளல் வினா ஆகும். ஏழாவது கொஷின், ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் எவ்வகை ஆகும்? கொளல் வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுவது எவ்வகை வினா ஆகும்? கொளல் வினா. எட்டாவது கொஷின், பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது டேஷ் வினா ஆகும். கொடை வினா. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா ஆகும். ஒன்பதாவது கொஷின், ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு என்ற பாடல் வரி யாருடைய உரையில் காணப்படுகிறது? மயிலைநாதர் உரை. ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு என்ற பாடல் வரி மயிலைநாதர் உரையில் காணப்படுகிறது. பத்தாவது கொஷின், ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஏவல் வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஏவல் வினா ஆகும். 11வது கொஷின், அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் என்று கூறும் நூல் நன்னூல். அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் என்று கூறும் நூல் நன்னூல்.
12வது கொஷின், விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். விடை 8 வகைப்படும். 1 சுட்டு விடை, 2 மறைவிடை, 3 நேர்விடை, 4 ஏவல் விடை, 5 வினா எதிர் வினாதல் விடை, 6 உற்றது உரைத்தல் விடை, 7 உருவது கூறல் விடை, 8 இனமொழி விடை. 13வது கொஷின், மறுத்து கூறும் விடை டேஷ் ஆகும். மறைவிடை. மறுத்து கூறும் விடை மறைவிடை ஆகும். 14வது கொஷின், வெளிப்படை விடைகள் எவை? மேற்கூறிய அனைத்தும். வெளிப்படை விடைகள் எவை? சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. 15வது கொஷின், இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுவது டேஷ் வினா ஆகும். ஐயவினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் ஐயவினா ஆகும். 16வது கொஷின், சுட்டி கூறும் விடை டேஷ் ஆகும். சுட்டு விடை. சுட்டி கூறும் விடை சுட்டு விடை ஆகும். 17வது கொஷின், கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் டேஷ் விடை ஆகும். சுட்டு விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டு விடை ஆகும். 18வது கொஷின், மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல் டேஷ் வினா ஆகும். அறிவினா. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல் அறிவினா ஆகும். 19வது கொஷின், உடன்பட்டு கூறும் விடை டேஷ் ஆகும். நேர்விடை. உடன்பட்டு கூறும் விடை நேர்விடை ஆகும். 20வது கொஷின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் டேஷ் விடை ஆகும். நேர்விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் நேர்விடை ஆகும். 21வது கொஷின், மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை டேஷ் ஆகும். ஏவல் விடை. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை ஏவல் விடை ஆகும்.
22வது கொஷின், தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறிவினா. தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறிவினா. 23வது கொஷின், வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் டேஷ் வினா ஆகும். ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் ஏவல் வினா ஆகும். 24வது கொஷின், இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது டேஷ் விடை ஆகும். ஏவல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை ஆகும். 25வது கொஷின், மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். 26வது கொஷின், வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது டேஷ் விடை ஆகும். வினா எதிர் வினாதல் விடை ஆகும். வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது வினா எதிர் வினாதல் விடை ஆகும். 27வது கொஷின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் டேஷ் விடை ஆகும். மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை ஆகும். 28வது கொஷின், குறிப்பு விடைகள் எவை? இவை அனைத்தும். குறிப்பு விடைகள் ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. 29வது கொஷின், பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். பொருள்கோள் 8 வகைப்படும். 1 ஆற்று நீர் பொருள்கோள், 2 மொழி மாற்று பொருள்கோள், 3 நிரல் நிறை பொருள்கோள், 4 விற்பூட்டு பொருள்கோள், 5 தாப்பிசை பொருள்கோள், 6 அலைமறி பாப்பு பொருள்கோள்.
7 கொண்டு கூட்டு பொருள்கோள். 8 அடிமறி மாற்று பொருள்கோள். பொருள்கோள் 8 வகைப்படும். 30வது கொஷின், என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது டேஷ் விடை ஆகும். வினா எதிர் வினாதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை ஆகும். 31வது கொஷின், சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உறுவது கூறல் என்று கூறும் நூல் நன்னூல். சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உறுவது கூறல் என்று கூறும் நூல் நன்னூல். 32வது கொஷின், நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது டேஷ் விடை ஆகும். உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது உற்றது உரைத்தல் விடை ஆகும். 33வது கொஷின், வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல் டேஷ் விடை ஆகும். உறுவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல் உறுவது கூறல் விடை ஆகும். 34வது கொஷின், வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் டேஷ் ஆகும். இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் இனமொழி விடை ஆகும். 35வது கொஷின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை ஆகும். 36வது கொஷின், செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு டேஷ் என்று பெயர். பொருள்கோள். செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர்.
37வது கொஷின், ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வது டேஷ் பொருள்கோள் ஆகும். கொண்டு கூட்டு பொருள்கோள். ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகும். 38வது கொஷின், குறிப்பு விடைகள் என்னென்ன? அனைத்தும் சரி. குறிப்பு விடைகள் ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. 39வது கொஷின், சொல்லரும் சுல்பசும் பாம்பின் தோற்றம் போல் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் ஆற்று நீர் பொருள்கோள். சொல்லரும் சுல்பசும் பாம்பின் தோற்றம் போல் என்ற பாடலில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் ஆற்று நீர் பொருள்கோள். 40வது கொஷின், சொல்லரும் சுல்பசும் பாம்பின் தோற்றம் போல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சீவக சிந்தாமணி. 41வது கொஷின், கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவையே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சீவக சிந்தாமணி. கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் சீவக சிந்தாமணி. 42வது கொஷின், பாடலின் தொடக்கம் முதல் முடிவரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது டேஷ் பொருள்கோள் ஆகும். ஆற்று நீர் பொருள்கோள். பாடலின் தொடக்கம் முதல் முடிவுரை ஆற்றின் நீர் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது ஆற்று நீர் பொருள்கோள் எனப்படும். 43வது கொஷின், ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் அறியாவினா. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் அறியாவினா ஆகும். 44வது கொஷின், ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக, அதாவது வரிசையாக அமைந்து வருவது டேஷ் பொருள்கோள் ஆகும். நிரல் நிறை பொருள்கோள். ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது நிரல் நிறை பொருள்கோள் எனப்படும்.
45வது கொஷின், நிரல் நிறை பொருள்கோள்கள் யாவை? நிரல் நிறை பொருள்கோள்கள் இரண்டு வகைப்படும். அவை முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருள்கோள் யாவை? முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள் ஆகும். 46வது கொஷின், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வரும் பொருள்கோள். முறை நிரல் நிறை பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வரும் பொருள்கோள் முறை நிரல் நிறை பொருள்கோள். 47வது கொஷின், செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிரெதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல். எதிர் நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிரெதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருள்கோள் ஆகும். 48வது கொஷின், விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்ற குறளில் பயின்று வரும் பொருள்கோள். எதிர் நிரல் நிறை பொருள்கோள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்ற குறளில் பயின்று வரும் பொருள்கோள் எதிர் நிரல் நிறை பொருள்கோள் ஆகும். 49வது கொஷின், நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உறுவதை உரைப்பது. உறுவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உறுவது உரைப்பது உறுவது கூறல் விடை ஆகும். 50வது கொஷின், என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். கொடை வினா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல் கொடை வினா. 51வது கொஷின், ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு என்ற பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் டேஷ் ஆகும். கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு என்ற பாடலில் பயின்று வரும் பொருள்கோள் கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகும்.
52வது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1 பாருங்க, வினா 8 வகைப்படும். கூற்று 2ல விடை 6 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்க. கூற்று 1 மற்றும் 2 தவறு. ஏன் தவறுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கூற்று 1ல வினா 8 வகைப்படும் சொல்லியிருக்கிறாங்க, இது தவறு. ஏன் தவறுனா வினா 6 வகைப்படும். 1 அறிவினா, 2 அறியாவினா, 3 அயவினா, 4 கொழல் வினா, 5 கொடை வினா, 6 ஏவல் வினா. கூற்று 2 பாருங்க, விடை 6 வகைப்படும் சொல்லியிருக்கிறாங்க, இது தவறு. ஏன் தவறுனா விடை 8 வகைப்படும். 1 சுட்டு விடை, 2 மறைவிடை, 3 நேர்விடை, 4 ஏவல் விடை, 5 வினா எதிர் வினாதல் விடை, 6 உற்றது உரைத்தல் விடை, 7 உருவது கூறல் விடை, 8 இனமொழி விடை. Thanks for watching. Subscribe to our channel.